பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருகின்ற விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிவசேனா கட்சி சார்பாக தற்போது ஒரு சில கோரிக்கைகளை முன்வைப்பதற்காக பத்திரிகையாளர் மன்றம் நாங்கள் வந்துள்ளோம். வருடா வருடம் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை கண்டிப்பாக இந்த வருடம் நீக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கையாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு முதல்வர் அவர்கள் வாழ்த்து சொல்லவில்லை என்று பெரும்பாலான இந்து அமைப்புகள் ஆதங்கப்படுகின்றார்கள். நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. முதல்வரும் அமைச்சரும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்பார்கள் என்று நினைக்கின்றேன். நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம், வேண்டுகோள் விடுக்கின்றோம் இந்த மன்றத்தின் வாயிலாக. அடுத்ததாக இந்துக்கள் பண்டிகைக்கு முதல்வர் அவர்கள் பங்கேற்காதது பொதுவாக இந்து மக்களிடையே ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ரம்ஜான் நோன்பு, கிறிஸ்துமஸ் விழா போன்ற விழாக்களில் மட்டும் அமைச்சர்களும் முதல்வரும் பங்கேற்கின்றார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி விழா போன்ற விழாவில் யாருமே கலந்து கொள்வதில்லை. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அமைச்சர்களும் முதல்வரும் துணை முதல்வரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். அதே நேரத்தில் காவல்துறை விதித்திருக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை முதல்வர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக தளர்த்த வேண்டும். இது ஒரு இரண்டாவது கோரிக்கையாக வைக்கின்றோம். மூன்றாவதாக தமிழ்நாட்டில் சிவசேனா கட்சி யூபிடி சார்பாக தொழிலாளர் சங்கம் வரும் செப்டம்பர் மாதம் முதல் இங்கே தமிழகத்தில் தலைமையினுடைய ஒப்புதலோடு தொடங்க உள்ளோம். அதற்கான அறிவிப்பு வந்தவுடன் இதே மன்றத்தில் நாங்கள் மற்ற விவரங்களை தெரிவிப்போம். அடுத்தது நீங்க ஏதாவது கேட்கலாம்.
இல்ல கேளுங்க.
சார், தமிழக முதல்வர் கலந்து கொண்டீங்க, நீங்க நடத்த போறீங்களா சார் விநாயகர் ஃபங்க்ஷன்?
விநாயகர் சதுர்த்தி இந்து அமைப்புகள் மூலமாக நடத்தப்படும் விழா. சிவசேனா கட்சியும் விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்துகின்றது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க நடத்துறீங்க சார்? எந்த இடத்துல நடத்த போறீங்க?
இந்து அமைப்புகள் தமிழக இந்து முன்னணி பல அமைப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறது. சிவசேனாவில் அதில் ஒன்று. சிவசேனா நடத்தப்போகும் விநாயகர் விழாவிற்கு முதல்வரையும் நாங்கள் அழைப்போம். அவர் தகுந்த நேரம் கொடுத்த நேரம் ஒதுக்கி கொடுத்தால் அவருக்கும் அழைப்புகளை கொடுப்போம் என்று இந்த மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், முதலமைச்சருக்கு மட்டும்தான் அழைப்பா, மற்ற எல்லா கட்சி அரசியல் கட்சிகள் எல்லாரும் அழைப்பிருக்காங்க?
எல்லா அரசியல் கட்சிகளும் கலந்து கொள்கிறார்கள். எங்களுக்கு தேவை இப்ப முக்கியமா வந்து முதல்வரும் அமைச்சர்களும் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் ஏதோ கொல்லி அது ஏதோ கட்சிகளுக்காக ஓட் பேங்காக அவங்கவுங்க நடமாடி போகிறாங்க. அப்படி இல்லை. முதல்வர் வந்து பொதுவானவர்.
இது சம்பந்தமா முதல்வர் சந்திக்க தயாரா இருக்கீங்களா? சந்திக்க போறீங்களா?
முதல்வர் நேரம் கொடுத்தால் கண்டிப்பாக சந்திப்போம்.
காவல்துறை கட்டுப்பாடு மீறி செய்யறாங்க. அப்படி காவல்துறை என்ன இது வரைக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியுது?
ஒவ்வொரு வருடமும் கட்டுப்பாடுகளை அதிகமாக்கி கொண்டு போகிறார்கள். விநாயகரே வைக்க முடியாத அளவிற்கு தமிழகத்தில் விநாயகர் வைக்கக்கூடாது என்ற என்ற ஒரு எண்ணத்தோடே காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை முதல்வர் அவர்கள் தலையிட்டு கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும். சட்ட ஒழுங்கு பாதிக்காத வகையில் விநாயகர் ஊர்வலத்தை நாங்கள் நடத்துவோம், இந்து அமைப்புகள் நடத்துவோம் என்ற உறுதிமொழியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். காவல்துறையும் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
உங்க அமைப்பு சார்பா நீங்க காவல்துறைக்கு உறுதி அளிக்கிறீங்க. உங்க அமைப்பு சொல்லி மத்தவங்க யாருன்னா பிரச்சனைகள் உருவாக்குவாங்களா?
பெரிய விநாயகர் விழாவில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததாக தெரியவில்லை சார்.
ஓ.
அதுதான் என்னுடைய கருத்து. இது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் எதுவும் யாரும் பெரிய ஒரு
காவல் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு தான் அந்த அளவு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை. காவல்துறையினுடைய நோக்கமே விநாயகர் வைக்கக்கூடாது என்ற நோக்கம்தான். அவர்களுக்கு இந்த விநாயகர் வச்சுட்டா இதை பத்து நாள் அஞ்சு நாள் இதை வந்து மெயின்டைன் பண்ணுவோம், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அவங்களுக்கு. அதனால வந்து அவங்களுக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்றாங்க.
சட்ட ஒழுங்கை சீர்கெடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இந்த சிவசேனா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முழு ஒத்துழைப்பும் இருபத்தி நாலு மணி நேரம் விநாயகர் சிலை வச்சதுலேருந்து நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இங்க இருக்க காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளர்வுகள் கட்டுப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா.
சரி, சம்பந்தமாக க- தலைமை காவல்துறை இயக்குநருக்கு ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா? அது மாதிரி கோரிக்கை கொடுத்துருக்கீங்களா?
இன்னும் இருபது நாள் தான் இருக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு. இருபது நாள் கூட இல்லை. ஆனா இது வரைக்கும் காவல்துறையிலிருந்து எந்த ஒரு விதமான அழைப்பிதழும் எங்க எந்த அமைப்பும் கொடுக்கல.
ஓகே.
ஒரு மாதத்துக்கு முந்தைய எப்பவுமே கூப்பிடுவாங்க. இப்போ பதினஞ்சாம் தேதி வருகின்ற சுதந்திர தின நாள் இருக்கிறதுனால அதன் பிறகு வந்து அழைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமா. இப்பொழுது விநாயகர் சதுர்த்தி சம்பந்தமா வந்து மாவட்டந்தோறும் சின்ன சின்ன காவல்துறையுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஆலோசனை கூட்டம் என்னும் பொழுது என்ன சொல்ல வராங்கன்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து காப்பாற்றக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு உண்டுன்னு சொல்றாங்க. ஆனா இந்து சமுதாயத்துடைய கொள்கை கோட்பா கோட்பாடை காப்பாற்றக்கூடிய கடமை சில கட்சி இந்த தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக இருக்கிறது. நீலாங்கரை பகுதி, பட்டினப்பாக்கம் பகுதி, காசிமேடு பகுதியில வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விநாயகர் எங்களுடைய தலைமையில, தலைவருடைய தலைமையில சிறப்பான முறையில நிகழ்ச்சி விசேஷம் செஞ்சு கொண்டிருக்கான். ஆனா ஆண்டுதோறும் வந்து கோர்ட்டுடைய உத்தரவு என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோர்ட்டுடைய உத்தரவு இந்து சமுதாயத்துக்கு மட்டும்தான் கேள்விக்குறியா இருக்கு, மாற்று சமுதாயத்துக்கு கேள்விக்குறியாக இல்லை. ஏன் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் நாங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. ஒரு கடவுளுடைய பணத்தை, இந்து சமய அறநிலையத்துறையுடைய பணத்தை மட்டும் கேட்கறதுக்கு அரசாங்கத்திற்கு எந்த ஒரு கூச்சமே கிடையாது. ஆனா இந்து சமுதாயம் கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழாவை மட்டும் அவங்க வந்து பல்வேறு தடைகள் போறதுக்கு என்ன காரணம்? அப்போ இந்த தடைகள் போடக்கூடிய இந்த அரசாங்கமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நாங்க ஒட்டுமொத்தமா இந்துக்களுடைய பிரதிநிதியா இன்னைக்கு சிவசேனா பார்ட்டி தமிழ்நாடு முழுக்க இங்க பயணிச்சு கொண்டிருக்கோம். எங்களுக்கு உண்டான கோரிக்கைகள் வந்து எங்களுடைய நிதி, எங்களுடைய ஒவ்வொருடைய முருக பக்தருடைய நிதி, பெருமாளுடைய நிதி, அம்மனுடைய நிதி, எல்லா நிதியும் வந்து அரசாங்கம் எடுத்துக்குது. ஆனா விநாயகர் சதுர்த்தி விழா வந்து நாடு முழுக்க சிறப்பாக கொண்டாடும் பொழுது அதுக்கு உண்டான நிதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா? அதே போல இன்றைக்கு என்ன மாதம்? ஆடி மாதம். ஆடி மாதத்துக்கு காலம் முழுக்க எவ்வளோ சமயபுரம் அம்மன் கோயில், எந்த கோயிலா இருக்கட்டும், எவ்வளவு நிதி கோடிக்கணக்கில், எவ்வளவு வெள்ளி தங்கம், எவ்வளவு ஒரு விஷயங்கள் இருக்குது, இது எல்லாமே அரசாங்கம் எடுத்துக்குது. அந்த அரசாங்கம் எங்களுடைய இந்து மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? ஒரு இலவச தரிசன கட்டணம் இருக்கா? விஐபி தரிசன கட்டணம் தான் இருக்குது. இது ஆண்டுதோறும் எந்த ஒரு அரசாங்கமும் இதுவே செஞ்சிட்டு இருக்கு. இது சம்பந்தமா வந்து பல்வேறு கோரிக்கையை வந்து நாங்க வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் பத்திரிகை வாயிலாக. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இன்றைக்கு வந்து நாங்க திருப்பியும் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி முழு விழாவை முன்னிட்டு எங்க தலைவர் சொன்ன மாதிரி எங்களுடைய இந்து சமய அறநிலைத்துறையால் எங்களுடைய வரி பணத்தை வாங்கி கொண்டிருக்க இந்த அரசாங்கம், நாங்க வந்து குறை சொல்லல, எங்களுடைய கோரிக்கையை சொல்றோம். எங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்தை வந்து நீங்க வந்து கட்டுப்பாடுகள் விதிக்காம எந்தெந்த ஒரு விஷயம் செய்யணுமோ அந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு கொடுங்கன்னு தான் இந்த மன்றத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையை விடுகிறோம். அதே போல தமிழ்நாட்டில் இன்னொரு விஷயமும் சொல்லிடுற பாருங்க, இன்னைக்கு லைவா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பாருங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு இப்போ லேட்டஸ்ட் இஷ்யூ இன்னைக்கு நான் பார்க்கிறேன், சென்னை மாநகராட்சியில பணிபுரிந்த தூய்மை பணியாளர் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து உடனடியாக நீக்கினாங்க. ஏன் வந்து இந்த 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 கோரிக்கை வந்து அவங்களுடைய சார்பாக எங்களுடைய கட்சி தலைமை தலைவருக்கும் பொருளாளருக்கும் கோரிக்கை வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் வந்து அங்க சந்திக்கக்கூடிய களத்துல போய் சந்திக்க தான் போறோம். அதற்கு முன்னால் மக்கள் மன்றத்திலே, ஊடகவியல் மன்றத்திலே எங்களுடைய கோரிக்கை வந்து அவங்க சொல்லக்கூடிய கோரிக்கை, தலைவர் முன்னால் சொல்லக்கூடிய கோரிக்கை வந்து என்னன்னா, குறைஞ்சபட்சம் எத்தனை ஆண்டு காலமாக வந்து அவங்க தூய்மை பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க. ஆனா இது வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணல. புதிதாக வரக்கூடிய ஒப்பந்ததாரரை வைத்துக் கொண்டு பணத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் வேலை செய்ய நபர்களை வந்து நீக்கிவிட்டார்கள். இது வந்து உண்மையாக சிவசேனா கட்சி சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிவசேனா கட்சி உறுதியாக போராடும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தமிழக முதலமைச்சருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், இங்கு போ விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி மட்டும் இல்லாம பொது பிரச்சனையிலே சிவசேனா கட்சி தலையிடும். அதே போன்று இன்னைக்கு எப்பயுமே ஏழு நாட்களாக ஏழு நாட்களாக இரவு பாராமல் இருந்து கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களை கொரோனா காலகட்டத்திலே எந்த அளவு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியை உருவாக்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய மேயர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும், அமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். தமிழக முதலமைச்சருக்கு இது சம்பந்தமான கோரிக்கை பல்வேறு கட்சிகள் கொண்டு போனாலும் எங்களுடைய சிவசேனா கட்சி சார்பாக இன்றைக்கு இந்த கோரிக்கை வைக்கின்றோம். அவர்களுக்கு உறுதியான வாழ்வாதாரத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார் நேம் சொல்லுங்க, உங்க பேர்?
வேணுகோபால்.
சார், என்னுடைய பேர் வேணுகோபால், சிவசேனா கட்சியினுடைய மாநில அமைப்பாளர்.
இல்ல இல்ல
லோகேஷ்.
சொல்லுங்க ஒரே ஒரு எஸ்
என்ன சார்?
சொல்லியாச்சு.
நன்றி.
நன்றி.